Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னைக்கு தமிழ் தலைவா ஜெய்ப்பூர் மேட்ச் இல்லை, எல்லாரும் ஜாலியாக இருப்பீங்க. ரைட், அதை பற்றின ஸ்டார்டிங் செவன் போடலான்னு ஆல்ரெடி ப்ரிவ்யூ போட்டுட்டோம். பார்க்கணும், போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துடுங்க. நேற்று பவன் ஷெராவத்தோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் போட்டிருக்கோம் இன்னைக்கு காத்தால, அதையும் பார்த்துருங்க. காலங்காத்தால அஞ்சரை மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த பவன் ஷெராவத் மேட்சுக்கு முன்னாடி என்ன பேசினாருன்னு. ஏன்னா இன்றைக்கி நிறைய வீடியோ இருக்குது லைனப்பில், அதனால தான் கடகடன்னு போடணுன்னு காத்தால போட்டது. எனிவே, விஷயத்துக்கும் ஐயா இருக்கிறேங்கிறீங்களா? எஸ், அதுக்கு மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு thanks சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். அண்ட் ஃபுல் ஃபேண்டசி ஸ்போர்ட்ஸுங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much Full Fantasy Sports. நான் ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டர்னால அவர் போட்டுக்கிறோம். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜெய்ப்பூர் செகண்ட் ரேங்கில் இருக்காங்க தெரியும். Tamil Thalaivas seventh position with forty point. Jaipur ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது அவங்களுக்கு. என்ன ஃபஸ்ட்டு போவாங்க, ஒன் அண்ட் டூ அவங்களுக்குள்ளே சர்க்கஸ் மாதிரி போயிட்டுருக்கு புனேரி அண்ட் ஜெய்ப்பூர். ஸ்டார்டிங் செவன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா நாலு வின் இன் ரோ லைனாக ஜெயிச்சுட்டு வராங்க தெரியும். அது பெரிய விஷயம் இல்லை. ஏழு மேட்ச் தோத்ததுக்கப்புறம் நாலு லைனாக ஜெயிக்கிறீங்களா, அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல மோரல் டவுன் ஆகிடும். நான் சொல்லலை, தெலுங்கு டைட்டன்ஸ் கோச்சே நேற்று சொல்லியிருக்காரு, லைனாக ஏழு மேட்ச் தோத்தா எங்கேருந்து நாங்கள் எந்திரிச்சு நிற்கிறது, மோரல் டவுன் ஆகிடுச்சு, கான்ஃபிடென்ஸ் போயிடுச்சுன்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவே இன்னைக்கு காத்தால போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ கீழே விழுவுறதுல தப்பு இல்லை, விழுந்தே கிடக்கிறது தான் தப்பு. விழுந்த டீம் எந்திரிச்சு நிற்கிறாங்கல்ல Tamil Thalaivas, hats off to them. அதுதான் எல்லா ஃபேன்ஸோட மனசையும் ஜெயிச்சிட்டாங்க, மனசில் போய் உட்காந்துட்டாங்க. Whatever the result comes, but we know கண்டிப்பாக அவங்க they will do well. Top சிக்ஸுக்கு பாசிபிலிட்டிஸ் are தேர். ஜெயிச்சுட்டே போங்க, அவ்வளோதான். மற்ற டீம் என்ன பண்ணுறதை பற்றி யோசிக்க வேணாம். இவங்க அவங்ககிட்ட ஜெயிக்கணும், இவங்க இவங்ககிட்ட ஜெயிக்கணும், அவங்க minus plus, no need. What you what is in your hand, you deal with it. ஜெயிக்கிறது நீங்கள் தான், ஜெயிக்கலாம், உன்னால் முடியும் தம்பி தான், தட்டுறோம் தூக்குறோம். ஜெய்ப்பூர் கோச்சுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் ஒன்று கொடுத்துருவோம். ஜெய்ப்பூர் நிறைய உங்களுக்கு பெரிய பெரிய மேட்ச்லாம் வருது, எலிமினேட்டரு ஃபைனலு போவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அர்ஜுன் தேஷ்வால், அங்குஷ் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாமே. ம் ரைட், ஜோக்ஸ் அப்பார்ட், என்னோட சஜஷன் கொடுத்த கோச்சுக்கு இன்ஜுரி குஞ்சுரி ஆகிடக்கூடாது இல்லை, அதனால சொன்னேன். எனிவே ரைட், விஷயத்துக்கு போவோம். என்ன சொல்ல போகிறேன்? ரைட், ஸ்டார்டிங் செவன் தான், எந்த ஏழு பேர் விளையாட போகிறாங்கன்னு. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் நான் சொன்ன கோச் கேட்க போகிறேன், இந்த செவன் தான் இருக்க போகுது. அர்ஜுன் தேஷ்வால், அஜித் குமார் நம்மாலே, பவானி ராஜ்புட் மூணாவது ரைட்டரை வந்து டெஃபினட்டாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபுல் பேர்டனும் ஒரே ஆள் மேலே தலையில் போடக்கூடாது, அர்ஜுன் தேஷ்வால் மேலேன்னு, பவன் ஷெராவத் மேலே தூக்கி வைக்க பேர்டனு போட்ட மாதிரி. அதனால் அந்த ரைடர் வந்துட்டு வந்துட்டு போவார். அது மூணு பேர். அப்புறம் நாலு டிஃபெண்டர் சுனில் அண்ட் அங்குஷ். நமக்கு எப்படி சாகரன் சால்குல்லையோ அது மாதிரி அவங்களுக்கு சுனில் அண்ட் அங்குஷ் இல்லை, அங்குஷ் லெஃப்ட் கார்னர். அப்புறம் அவங்ககிட்ட சாகுல் குமார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ரைட் கார்னர். அப்புறம் ரெசா மிர் பகாரி அவரும் விளையாடுவார் கண்டிப்பாக. இந்த ஏழு பிளேயர் தான் ஸ்டார்டிங் செவனில் இருப்பாங்க. அவங்க ஆஃப்கோர்ஸ் அவங்ககிட்ட lucky Sharma, lucky man lucky Sharma இருக்கார் டிஃபெண்டர். கேஎஸ் அபிஷேக், அங்கே ஒரு அபிஷேக் இருக்கார், ஆமாம் அவர் ஒரு டிஃபெண்டர். யார் வேணாங்க யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க என்ன நல்ல பொசிஷனில் இருக்காங்க டாப்பில். ரைட், நம்ம தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக விளாடணும், தெரியும் உங்களுக்கு. ப்ரிவியூவில் நிறையா சொல்லியிருக்கேன் பாருங்கள். சேஞ்சே பண்ணாதீங்க, க்ளோஸ் your eyes and இதே செவன் எடுத்துன்னு போங்க. அஜிங்க்யா பவார், நரேந்திர கண்டோலா, அஃப்கோர்ஸ் இமான்ஷு ரொம்ப முக்கியம். அசிஸ்ட் ரொம்ப நல்லா பண்ணுறாரு, ரைடருக்கும் அசிஸ்ட் பண்ணுறாரு, டிஃபென்ஸுக்கும் அசிஸ்ட் பண்ணுறாரு. உங்களுக்கு தெரியும், very very handy player, you know கிரிக்கெட்டில் ஆல்ரவுண்டர் இருப்பாங்க அது மாதிரி. ரைட், மூணாச்சா. அஃப்கோர்ஸ் சாகர் அண்ட் சாஹில் குல்லியா பில்லர். அப்புறம் அபிஷேக் அண்ட் மோ மோஹித் ரியல் டேஷர். போன வாட்டி அபிஷேக் இது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு வந்தார், இன்றைக்கி வரணும்னு ஆசைப்பட்றாரு. அதுக்கு என்ன பண்ணணும், நிறைய பெர்ஃபார்ம் பண்ணணும். We will do. Abhishek and Mohit of course தேவைப்பட்டதுன்னா பெஞ்சில் நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். நான் சொல்ல வேணாம். ரோனக்கு விஷால் எப்படி வருவார்னு நினைக்கிறேன், விஷால் சால். ஏன்னா கடைசி அஞ்சு நிமிஷத்தில் கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். எத்தனை செகண்ட் வேஸ்ட் பண்ணணும், எத்தனை செகண்டு மேட்டில் இருக்கணும், அதெல்லாம். ஏன்னா கடைசியில் தான் வந்து அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் விட்றோம். அந்த கடந்த அஞ்சு மேட்சும் அப்படி நடக்கிறது இல்லை. அதுக்கு one of the reason Vishal Chahal உள்ள மேட்டுக்குள்ளே வந்து டயத்தை ம மனக்கணக்கு போட்டுகிட்டே இருப்பார். எத்தனை செகண்ட்லேருந்து அவங்க எவ்வளோ ரைடு எடுக்க முடியும், நம்ம இன்னும் எத்தனை ரைடு எடுக்க முடியும், அது ரொம்ப முக்கியம். அஃப்கோர்ஸ் ரோனக்கு, பஸ்தாமி நிறைய பேர் இருக்காங்க. அது coach will decide what to டூன்னு. கோச் கான் நல்லா கீழே கவனிங்க, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட விளையாடுங்க. இதே ஜெய்ப்பூர்கிட்ட ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம் போன வாட்டி, அதுவும் ஜெயிச்ச மேட்சை தோத்தோம். அதனால் நோபடி is indispensable, எல்லாருமே பீட்டபிள் சைடு தான். அதனால் தைரியமாக போங்க, கெத்தாக போங்க பாய்ஸ், அண்ட் கான்ஃபிடெண்ட்டாக போங்க, அது ரொம்ப முக்கியம். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன் ஸ்டார்டிங் செவனில். இதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.